है बनाया गया ओ हरे जाई आई आई आई।
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு Subwoofer amplifier செயல்முறை விளக்கம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஆம்பிளிஃபையர் நான் எப்படி ரெடி பண்ணேன் அந்த விஷயம்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி இந்த Subwoofer ஆம்பிளிஃபையரோட ஃப்ரண்ட் லுக்கு இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஆம்பிளிஃபையர் நான் எதுக்காக ரெடி பண்ணியிருக்கேன்னா, ஒரு Yamaha 5.1 AV ரிசீவருக்கு ஒரு Subwoofer amplifier தேவைப்படுச்சு, அதுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ஆம்பிளிஃபையரும் அந்த AV ரிசீவரும் சேல்ஸுக்கு வருது. இப்போ அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறேன். இந்த ஆம்பிளிஃபையரை பொறுத்தளவுக்கு இது வந்து ரொம்ப ஹைட்லாம் கிடையாது, ஸ்லிம் மாடல் தான். அதே மாதிரி இதுக்கு அத்லட்டிக் பேனல் போட்டிருக்கேன். முன்னாடி புஷ்ஷு பார்த்திங்கன்னா கோல்டன் புஷ்ஷு யூஸ் பண்ணியிருக்கேன். ஆன் பண்ணியிருக்கேன். டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே பேக் சைடு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த Subwoofer ஆம்பிளிஃபையரில் பேக் சைடு வியூ இது. இதில் பார்த்திங்கன்னா இது சப்பு ஃப்ரீ இன்புட்டு. இது ஏதாவது ஒன்றில் கொடுத்தா போதும். இது வந்து நான் ரெண்டு கொடுத்துருக்கேன். நீங்கள் எது வேணாலும் ஒன்று மூணு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இது எக்ஸாஸ்ட் ஃபேனு 12 வோல்ட் வந்துடும். இப்போ இந்த Subwoofer ஸ்பீக்கர் அவுட்டில் இது ப்ளஸ்ஸு, இது மைனஸு, அதே மாதிரி இது மைனஸு ப்ளஸ்ஸு, இது ரெண்டுமே வந்து ஒரே சேனல் தான். நம்ம இந்த ரெண்டுலேயும் எடுத்துக்கலாம் அல்லது இந்த ரெண்டுலேயும் எடுத்துக்கலாம். இந்த Subwoofer amplifier பொறுத்தளவுக்கு இது வந்து ஒரு 12 இன்ச்சு Subwoofer, நம்ம JBL Subwoofer, அதே மாதிரி டைனிட்டி ஒரு கேபிட்டல், இந்த மாதிரி 12 இன்ச்சு சப்வூஃபருக்கு தகுந்த மாதிரி நான் இந்த ஆம்பிளிஃபையரை டிசைனிங் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஆம்பிளிஃபையரில் உள்ளே என்னென்ன போர்டு போட்டிருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த Subwoofer ஆம்பிளிஃபையரில் உள்ளே என்னென்ன போர்டு போட்டிருக்கேன்னா, ஃபஸ்ட்டு டிரான்ஸ்ஃபார்மர் 30-030 8 ஆம்ஸு டிரான்ஸ்ஃபார்மர் போட்டிருக்கேன். அது இல்லாமல் 12-0-12 1 ஆம்ஸ் இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் வந்துடும். இது வந்து பியூர் காப்பர் டிரான்ஸ்ஃபார்மர் குவாலிட்டியானது. பவர் சப்ளை பொறுத்தளவுக்கு 10,000 MFD 63 volt கெப்பாசிட்டியில் ரெண்டு போட்ட டியூவல் பவர் சப்ளை ரெடி பண்ணியிருக்கேன். ஆடியோ போர்டை பொறுத்தளவுக்கு குமார் 4 பெட்டு மோனோ போர்டு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் பொறுத்தளவுக்கு அல்ட்ரா டிஜிட்டலில் 2 சேனல் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் ரிலே வந்து கொஞ்சம் ஹெவியாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து 0-12 ஃபங்க்ஷன் ஆகுறது. அடுத்து இந்த ஹீட்ஸுக்கு வந்து ஹீட்டை பொறுத்தளவுக்கு இந்த ஃபேன் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ஃபேன் கண்ட்ரோல் போர்டு ஒன்று வச்சுருக்கேன். இது வந்து 40 டிகிரி செல்சியஸ் வரும்போது இந்த ஃபேன் வந்து ரன் ஆகிற மாதிரி இதை டிசைன் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மெயினாக Subwoofer ஃப்ரீ பார்த்திங்கன்னா PT2351 subwoofer pre use பண்ணியிருக்கேன். இந்த சப்வூஃபர் ஆம்பிளிஃபயரை பொறுத்தளவுக்கு இதை வந்து ஒரு Yamaha AV ரிசீவரில் நம்ம யூஸ் பண்ணும்போது அதுலேயே சப்பு ஃப்ரீ அவுட்டு தான் வரும். அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா சப்வூஃபர் ஃப்ரீ தேவையில்லை, நம்ம டேரெக்டாக ஆடியோ போட்டு கொடுத்தாலே போதும். இருந்தாலும் கொஞ்சம் கம்மியான சவுண்ட் வச்சாலும் பேஸ் அதிகமாக வேணுங்கிறனால இந்த சப்வூஃபர் ஃப்ரீ நான் போட்டிருக்கேன். இதிலே பார்த்தீங்கன்னா 60 ஹெர்ட்ஸ் பேஸ் வர மாதிரி டிசைனிங் பண்ணியிருக்கேன். இந்த ஆம்பிளிஃபயரில் 12 0 12 பார்த்தீங்கன்னா 0 12 தனியாக பிரித்து இந்த கண்ட்ரோலுக்கு வர லைட்டும் இந்த ஃபேன் கண்ட்ரோலுக்கும் தனியாக கொடுத்துருக்கேன். இது வந்து ஒரு டிசி சப்ளை உருவாக்கி அதேமாதிரி 0 12 ஏசி மட்டும் தனியாக பிரித்து நம்ம இந்த ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் கொடுத்தாச்சு. அதேமாதிரி இன்புட்லேருந்து வர்ற வயரை நம்ம எப்போயுமே நான் இதில் நேராக இந்த வால்யூம் கண்ட்ரோல் லைன் கொண்டு வந்து அதுலேருந்து அவுட் எடுத்து தான் இந்த சப் ஒரு ஃப்ரீயில் கொடுத்துருக்கேன். இது வந்து ஒரு 10K control நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம்னா, நம்ம ஏவி ரிசீவரில் சப்வூஃபர் ஃப்ரீ அவுட் வரும்போது அது வந்து கெயின் வந்து ஓவராக இருந்தாலும் நம்ம இந்த கண்ட்ரோலை அட்ஜஸ்ட் பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாதிரி கெயின் அட்ஜஸ்ட் ஆகி அந்த கெயினை தான் நம்ம இந்த சப்வூஃபர் ஃப்ரீயில் இன்புட்டில் கொடுக்குறோம். அப்படிங்கும்போது பேஸ் வந்து உதறாமல் இருக்கும். அது மாதிரி டிசைனிங் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் ஒரு ஆடியோ டெஸ்டிங் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்த வீடியோவில் இந்த சப்பு ஆம்பிளிஃபயரை Yamaha 5.1 AV receiver DSP ஆம்பிளிஃபயரில் நம்ம யூஸ் பண்ணி ஒரு ஆடியோ டெஸ்டிங் பார்த்தலாம். இப்போதைக்கு ஒரு சிம்பிளாக ஒரு ஸ்டீரியோ இன்புட்டு கொடுத்து ஆடியோ டெஸ்டிங் பார்க்கலாம். நான் அந்த மொபைலில் ஒரு ஸ்டீரியோ அவுட் எடுத்திருக்கேன். இந்த ஸ்டீரியோ அவுட்டில் ஒரு வயரை நம்ம இந்த ஆம்பிளிஃபயரில் இந்த சப்வூஃபர் ஆம்பிளிஃபயரில் நம்ம இன்புட்டை கொடுத்துருக்கோம். இன்னொரு ஆடியோ நம்மளுக்கு சவுண்டு கேட்கணுங்கிறக்காக நான் இந்த இன்னொரு லெஃப்ட் சேனல் வயரை இந்த மினி ஆம்பிளிஃபயரில் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம ஒரு சாங்ஸு ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
பழிவாழ பத்ர வட்டகம் கையிலேந்தும் தம்போரடி நல்ல செண்டு திருமம் செந்து களி.
ਨੀ ਮੈਂ ਡਾਕੂ ਇੱਕ ਨੰਬਰ ਦਾ ਹਾਂ, ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਤੇ ਅੱਖ ਉਹ ਖੋ ਲੈਣਾ। ਨੀ ਮੈਂ ਡਾਕੂ ਇੱਕ ਨੰਬਰ।